ராமர் கோவில் திறப்பு பற்றிய செய்திதான் எங்கு சென்றாலும் நம் கண்களில் படுகிறது. அந்த ரீச்சை பயன்படுத்தி பல மோசடி கும்பல்கள் மக்களிடம் பணத்தை சுரண்டி வருகின்றனர். தகவல்களை திருடுவது, பணத்தை பறிப்பது என பல சம்பவங்கள் அடுத்தடுத்து நடைபெற்று வருகின்றன. இந்த அதிர்ச்சி சம்பவங்களின் பின்னணியை பார்க்கலாம். அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. விழாவில் பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் நாடு முழுவதிலுமிருந்து இந்து சாதுக்கள், சினிமா பிரபலங்கள், கிரிக்கெட் பிரபலங்கள், தொழிலதிபர்கள் என சுமார் எட்டாயிரம் பேர் கலந்து கொள்கிறார்கள். இதற்காக அன்றைய தினம் அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களுக்கும் அரை நாள் விடுமுறை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி ராமர் கோவில் திறப்பு விழாவை நாடே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நிலையில் இதை வைத்து பல்வேறு மோசடிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ராமர் கோவிலுக்கு செல்ல விஐபி பாஸ் எடுத்துக் கொடுக்கிறோம் என வாட்ஸ்ஆப்பில் ஒரு மோசடி நடைபெற்றது. இதில் மோசடி மன்னர்கள் ஒரு ஏபிகே ஃபைலை அனுப்பி, வாழ்த்துக்கள், உங்களுக்கு ராமர் கோவில் விஐபி தரிசன டிக்கெட் கிடைத்துள்ளது, இந்த லிங்கை கிளிக் செய்து அதை டவுன்லோட் செய்யுங்கள் என்று அனுப்பியுள்ளனர். இதன் மூலமாக பலரது தரவுகள் திருடப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் தற்போது வரை இந்த மெசேஜ் வாட்ஸ்ஆப்பில் ஷேர் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது இதைவிட பெரிய உருட்டு ஒன்று நடந்துள்ளது. அதில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியன்று ராமர் கோவில் பிரசாதம் உங்கள் வீடு தேடி வரும், அதற்கு நீங்கள் ஆன்லைனில் இப்போதே பதிவு செய்து இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற செய்தி பரப்பப்படுகிறது. இதை ஆராய்ந்து பார்த்ததில் காதி ஆர்கானிக் என்ற இணையதளம்தான் இந்த வேலையை செய்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. இது ஒரு தனியார் நிறுவனம். இதில் பிரசாதம் முற்றிலும் இலவசம் என்றும், ஆனால் ஐம்பத்தோரு ரூபாய் மட்டுமே டெலிவரி சார்ஜாக செலுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை நம்பிய பலரும் இந்த இணையதளத்திற்கு சென்று தங்களுக்கான இலவச பிரசாதத்தை ஐம்பத்தோரு ரூபாய் செலுத்தி பதிவு செய்து வருகின்றனர். இது பற்றி ராமஜென்ம பூமி அறக்கட்டளை நிர்வாகிகளிடம் விசாரிக்கும் போது, ஆன்லைன் மூலமாக பொதுமக்களுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி பிரசாதம் விநியோகிக்க நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் யார் அந்த காதி ஆர்கானிக் என பார்க்கும்போது இதன் முக்கியமான வேலை அழகு சாதன பொருட்களை விற்பனை செய்வது என தெரிய வந்துள்ளது. காதி என்பது அரசு நிறுவனம், அதன் பெயர் போல காணப்பட்டாலும் இது ஒரு தனியார் நிறுவனம். மேலும் இது பற்றி விசாரிக்கும் போது இந்த நிறுவனம் அயோத்தியிலிருந்து சில பிரசாத பொருட்களை வாங்கி தாங்கள் தயாரிக்கும் பிரசாதத்தோடு அதனை கலந்து இணையதளத்தில் பதிவு செய்யும் பொதுமக்களுக்கு அயோத்தி பிரசாதம் என்ற பெயரில் வழங்க உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த செய்தி ஐம்பத்தோரு ரூபாய் செலுத்தி பிரசாதத்திற்கு பதிவு செய்த பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. முதலில் ராமர் கோவிலில் இருந்து பிரசாதம் நேரடியாக வரும் என்றுதானே சொன்னார்கள், இப்போது இப்படி பல்டி அடித்து விட்டார்களே என கவலையோடு சோசியல் மீடியாக்களில் ஏமாந்தவர்கள் பதிவிட்டு வருகின்றனர். ராமர் கோவில் திறக்கப்படுவது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக உள்ளதால் அதனை மையமாக வைத்து மக்களை ஏமாற்றி பணம் பார்க்க பல மோசடி கும்பல்கள் கிளம்பியுள்ளன. பக்தியை மூலதனமாக வைத்து மக்களை உணர்ச்சி வசமாக ஏமாற்றும் இந்த கும்பல்களிடமிருந்து பாதுகாப்பாக இருக்க சைபர் கிரைம் வல்லுநர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.